வாங்க திருவிழா கடையெல்லாம் சுற்றி பார்க்கலாம், கோவிலையும் சுற்றி பார்க்கலாம். இது தாங்க வந்து இந்த பஸ்ஸெல்லாம் நிறுத்தி வைக்கிற இடம். இது தாங்க வந்து கருப்பசாமி கோயில். இதே கோயில் தாங்க ஒரு மூணு இடத்துல இருக்குது. இதே சாமி தான். பார்த்திங்களா திருவிழா கடை வந்து பார்த்திங்களா குழந்தைங்க விளையாடுற ஜாமான்லாம் இருக்குது இல்லைங்களா. பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா சட்டி பானை கடை போட்டிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப விலை கம்மிங்க. எல்லா ஊரோடையும் இந்த ஊரில் வந்து ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் பெஸ்ட்டில் தான் விற்றுக்கிட்டு இருந்தாங்க. இது வந்து மலை மேலே உள்ள கருப்பசாமி கோயில். மலை மேலே கொஞ்சம் தூரம் கீழே இருந்து கொஞ்சம் தூரம் நடந்து போகணும். நடந்து போனால் மலையில் வந்து கருப்பசாமி இருக்கிறாரு. கீழே என்ன சாமி பார்த்தோமோ அதே சாமி தாங்க இங்கேயும் இருக்கிறாங்க. இங்கே திருவிழாலாம் பயங்கரமாக இருந்தது. பார்க்கறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஃபுல்லாக சினிமா பாட்டு தாங்க எல்லா இடத்துலையும் ஓடுது. கொஞ்சம் திருவிழாலாம் ஒரு வித்தியாசமான ஒரு திருவிழா. கடையெல்லாம் வந்து எக்கச்சக்கமான கடைங்கள்லாம் இங்கே இருந்தது. இந்த விளையாட்டு பொருள், இந்த வளையல், பெண்களுக்கு தேவையான வளையல், சாப்பிட்ற ஐட்டம், ஃபுட்டு எல்லாமே இருந்தது. பார்க்குறதுக்கு நல்லா ஜாலியாக இருந்தது திருவிழாவும். நீங்கள் வந்து கருப்பசாமி கோயிலுக்கு போயிருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். திருவிழாவெலாம் அவ்வளோ சூப்பராக நடத்துனாங்க. ரெண்டு நாள் திருவிழாவே அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. நாங்கள் வந்து ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு முன்னாடியே அங்கே போயிட்டோம். இங்கே வந்து எல்லாம் ஓய்வு எடுக்கிறாங்க, தூங்குறாங்க. அங்கே பாய் வந்து கொடுத்துருவாங்க. இருபது ரூபா முப்பது ரூபா கொடுத்தா ஒரு பாய் தருவாங்க. ஒரு பெட்ஷீட் போட்டு வச்சிட்டோன்னா ரெண்டு நாளைக்கு வரைக்கும் யாருமே உங்கள் இடத்துல வந்து படுக்க மாட்டாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா சுட சுட பிரியாணிங்க, சிக்கன் பிரியாணி போடுறாங்க. நாங்கள் வந்த பஸ்ஸு இதுதான். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நைட்டில் வந்து திருவிழா அவ்வளோ சூப்பராக இருக்குதுங்க. எங்களுக்கு வந்து டிஃபன் ரெடி பண்ணுறாங்க. இட்லியும் போட்டி கிரேவியும் செய்கிறாங்க. திருவிழா கடையை பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குது. நல்லா விளையாட்டு பொருள்லாம் எக்கச்சக்கமான விளையாட்டு பொருள் இருக்குது. இந்த கையில் பச்சை குத்துறாங்க இல்லைங்களா, அது இருக்குது. இந்த பானிபூரி கடை, நூடுல்ஸு கடை, அது இதுன்னு எக்கச்சக்கமான கடைங்கள்லாம் இருக்குது. சுட சுட வந்து பட்டாணி பொரி எல்லாமே சுட சுட நம்மளுக்கு வந்து நம்ம கண்ணெதிரே வந்து ரெடி பண்ணி கொடுக்குறாங்க, வறுத்து கொடுக்குறாங்க. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நைட்டில் தான் ரெண்டே ரெண்டு நாள் தான் திருவிழா. நாங்கள் வந்து ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு முன்னாடியே இங்கே வந்துட்டோம். வந்து இங்கே பஸ்ஸை வந்து உள்ளே விட்டுட்டாங்க. இல்லைன்னு வச்சிங்களேன் பஸ்ஸெல்லாம் வந்து உள்ளே வர முடியாது, வெளியிலேயே விட்டுடணும். உள்ளேலாம் வந்து பஸ்ஸு வர முடியாது. ஏன்னா கடைங்கள்லாம் அதிகமாகிடுச்சுன்னா உள்ளே வந்து பஸ்ஸு வராது. அதனால வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடியே நாங்கள் வந்து இங்கே வந்து தங்கிட்டோம். நல்ல கூட்டங்க. நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு வந்து திருவிழா அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஏன்னா வந்து ஒரு மூணு நாலு இடத்துல வந்து கருப்பசாமி கோவில் தான் இருக்குது, வேறு எந்த கோவிலுமே இல்லை. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கத்தில் பார்த்திங்கன்னா சாமி பாட்டு ஓடுது, ஒரு பக்கத்தில் பார்த்திங்கன்னா சினிமா பாட்டு ஓடுது, ஒரு பக்கத்தில் பார்த்தா பழைய பாட்டு ஓடுது. எல்லா பாட்டுமே வந்து கேட்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. கடைங்கள்லாம் பார்த்திங்கன்னா வச்சிங்களேன் எக்கச்சக்கமான கடைங்கள்லாம் இருக்குது.
குழந்தைங்களுக்கு தேவையான விளையாட்டு பொருள், பொம்மை, இந்த மணி மணி பர்ஸு, மணி, இந்த மாதிரி எக்கச்சக்கமான கடைங்கள்லாம் இருக்குது. நான் இந்த திருவிழாவுக்கு வந்து இப்போ தாங்க மொதல் ட்ரிப்பாக வரேன். நான் இது வரைக்கும் இந்த கோயிலுக்கு நான் வந்ததே கிடையாது. என்னை கூப்பிட்டதுனால இங்கே அந்த கோயிலுக்கு வந்தேன் நான். திருவிழாலாம் அவ்வளோ சூப்பராக இருக்குதுங்க. இங்கே பாருங்கள், நிறைய கடைங்கங்க, எக்கச்சக்கமான கடைங்கள் இருக்குதுங்க. ரெண்டு பக்கமும் நல்லா கடைங்க தான். ஆனால் ரெண்டு நாள் திருவிழான்றதுனால கூட்டம் வந்து அலை மோதிக்கிட்டு வருது. இது வந்து கோயிலுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்களா ஊருப்பட்ட கடைங்க இருக்குது. இதுதாங்க கோயில். ஒரு மூணு இடத்துல இருக்குதுங்க அந்த கோயில். மூணு இடத்துல இருக்குது. எல்லாமே ஒரே சாமி தான், வேறு எந்த சாமியுமே கிடையாது. இந்த கருப்பசாமி மட்டும்தான் இருக்கிறாரு, வேறு எந்த சாமியும் கிடையாது. நிறைய கடைங்கங்க, எக்கச்சக்கமான கடைங்க. இந்த லைட்டெல்லாம் பார்க்கணுமேங்க, அவ்வளோ சூப்பராக பயங்கரமாக இருக்குது. இந்த லைட்டை தான் பயங்கரமாக போட்டு வச்சுருக்காங்க. எக்கச்சக்கமான லைட்டு, சீரியல் பல்பு, அருமையாக இருந்தது பார்க்குறதுக்கு. திருவிழாலாம் அவ்வளோ சூப்பராக இருக்குது. எங்கெங்கேருந்து ஊர்லேருந்துலாம் வந்திருக்கிறாங்க ஜனங்கள்லாம். இங்கே பாருங்கள், இங்கே பக்கத்துலேயே நிறைய கடை. அங்கேருந்து இங்கே வந்தால் இங்கே இவ்வளோ கடை. இங்கே பக்கத்துலேயே வந்து பாட்டு கச்சேரி ஓடிக்கிட்டு இருந்தது. நல்ல நல்ல பாட்டெல்லாம் போட்டாங்க. எங்கள் வடிவேல் காமெடியெலாம் ஓடிக்கிட்டு இருந்தது. நான் கொஞ்ச நேரம் பார்த்துக்கிட்டே இருந்தேன். கூட்டம் எக்கச்சக்கமான வந்துடுச்சு. அது ஒரு ரெண்டு மூணு பாட்டுங்களை பார்த்துட்டு காமெடி ஓடிச்சு, வடிவேல் காமெடி. நான் அதை பார்த்துட்டு அப்படியே கிளம்பிட்டேங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வச்சிங்களா, இங்கே பாருங்கள், இந்த லைட்டிங்லாம் பாருங்கள். அவ்வளோதாங்க, நம்ம கிளம்பி அப்படியே வந்துட்டோங்க.